ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல தல அஜித்தோட நடிப்புல இப்போ வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் good bad ugly திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே ஐப்போ அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆள் ஆளுக்கு இந்த ஒரு திரைப்படம் இவ்வளோ வசூல் பண்ணும், அவ்வளோ வசூல் பண்ணும், தல அஜித்துக்கு வேற மாதிரி திரைப்படமா இருக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அதையும் பார்த்துடலாமே. ட்ரைலர்ல வாரது வந்து கண்டிப்பா திரைப்படத்துல இருக்காது. நம்ம நிறைய திரைப்படங்களை பார்த்துருப்போம். பட் இந்த திரைப்படம் அப்படி இல்லை, தரமான சம்பவத்தை மாசா செஞ்சிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் வெளிநாட்டுல மட்டுமே கண்டிப்பா முப்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணும் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி முதல் நாள்ல மட்டுமே இருபது கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அண்ட் யாரெல்லாம் குட் பேட் அக்லி திரைப்படம் பார்த்துட்டீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு படம் எப்படி இருக்கு, ஆதிக் ரவிச்சந்திரன் என்ன மாதிரி மாஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நடிகர் தனுஷ் பார்த்தீங்கன்னா இப்போ தேரே இஷ்க் மைன் அப்படின்ற ஒரு ஹிந்தி திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராரு. அண்ட் அது கூடவே அவரோட நடிப்புல அடுத்ததா இட்லி கடை திரைப்படம் அண்ட் அதே மாதிரி குபேரா திரைப்படம், அது கூடவே பார்த்தீங்கன்னா அவரோட ஐம்பத்தி ஆறாவது திரைப்படத்துக்கான அப்டேட்டுமே கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில தனுஷ் வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்ற தகவல் பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. அதாவது தனுஷை வச்சு படம் இயக்கி இருக்கக்கூடிய ஒரு இயக்குனருக்கு உடல்நல குறைவு வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்துல சிகிச்சை அளிக்கிறதுக்கு மிகப்பெரிய பில் ஆகிருச்சு. சும்மா இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆகிருக்கு. இந்த பில்லை கட்டணும் அப்படின்ற அளவுக்கு அவங்க கிட்ட வந்து பணமே இல்லையா. நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கேட்டு எல்லாருமே கைவிரிச்ச நேரம் தான் நம்ம நடிகர் தனுஷ் பாத்தீங்கன்னா ஓடி போயிட்டு அந்த பில்லை கட்டி அவருக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காராம். இந்த ஒரு விஷயம் இப்போ இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. இயக்குனர் சுகுமார் நம்ம அல்லு அர்ஜுனோட திரைப்படத்து மூலமா இயக்குனரா அறிமுகமானவர். ஸோ புஷ்பா பாகம் ஒன்று அண்ட் அதே மாதிரி புஷ்பா பாகம் இரண்டுன்னு சொல்லிட்டு அவருக்கு பெரிய ரீச் கொடுத்த திரைப்படங்கள்னு சொல்லலாம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல தான் புஷ்பா பாகம் இரண்டு ரிலீஸ் ஆகி ஆயிரத்தி எட்நூறு கோடியை வசூல் பண்ணிச்சு. நல்லா வரவேற்பும் கிடைச்சிச்சு. அண்ட் அதே சமயம் இப்போ பாகம் மூணையும் எடுக்க படக்குழு வந்துட்டு திட்டமிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் இயக்குனர் சுகுமார் சென்னையில நடந்திருக்கக்கூடிய ஒரு விருது விழாவில் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, தமிழ் படம் எடுத்தா எந்த ஹீரோவை வச்சு எடுப்பீங்க அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு எனக்கு தளபதி விஜய் அண்ட் அதே மாதிரி தல அஜித் அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா கார்த்தியும் பிடிக்கும், அவரையும் வச்சு ஒரு திரைப்படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காரு.